Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த தாமரை கண்ணன் வீரப்பன் குழுவினர் கோயம்புத்தூர் காட்டுப்பகுதிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சோடனே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவை மாவட்ட காவல்துறையில் யார் யாரெல்லாம் அதிரடிப்படையில் ஏற்கனவே பணியாற்றினவங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த மீட்டிங்கினுடைய முடிவில் மொத்தம் ஒரு நாலு பேரை அவர் தேர்வு பண்ணுறாரு. இந்த நாலு பேருமே அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவில் பணியாற்றினவங்க. இவங்களை கூப்பிட்டு தனியாக ஒரு வகுப்பு எடுக்கிறாரு. அதில் குறிப்பாக வின்சென்ட்டை கூப்பிட்டு சொல்கிறாரு, வீரப்பன் குழு sathiyamangalam காட்டுப்பகுதியிலேருந்து கோயம்புத்தூர் காட்டுப்பகுதிக்கு தப்பிச்சு வந்துட்டாங்கிற உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. இதை மையமாக வச்சு தான் அதிரடிப்படையினுடைய பெரும்பாலான படையணிகள் எல்லாமே வெள்ளியங்கிரி மலை, மருதமலை, காருண்யா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் போன்ற இடங்களில் வந்து சுற்றி வளைச்சி தாக்குதல் நடத்துறதுக்கான மூவ்மெண்ட்டில் இருக்காங்க. இப்போ வீரப்பன் குழு பாரப்பட்டிங்கிற அந்த கேரள மாநில எல்லையில் இருக்கிற அந்த ஊர் பகுதியில் தான் இருக்காங்க. அநேகமாக வீரப்பன் குழு வடக்கு பகுதியில் தப்பி போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. கோவையினுடைய தெற்கு பகுதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீரப்பனை பிடிக்கிறது நம்மளுடைய வேலை கிடையாது. அதுக்கு அதுக்கு தமிழ்நாடு அதிரடிப்படைன்னு ஒரு தனி டீம் இருக்குது. அந்த டீம் தான் வீரப்பனை பிடிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தேவையான ஆயுதங்களும் இருக்குது. நம்மகிட்ட அந்த மாதிரியான வசதிகள் கிடையாது. ஆனால் இது அதிரடிப்படையினுடைய வேலை தான், நமக்கு இதில் பொறுப்பு இல்லை அப்படின்னு நம்ம தட்டி கழிக்க முடியாது. ஏன்னா வீரப்பன் நம்மளோட காட்டுப்பகுதியில், கோவை மாவட்ட காட்டுப்பகுதிக்கு இப்போ வந்திருக்கான். அதனால் வீரப்பனை பிடிக்கிறது சம்பந்தமான ஆப்ரேஷனை அவங்க பார்த்தாலும் வீரப்பன் எந்த இடத்துல இருக்கிறான், என்ன மூமெண்ட் இருக்கான் அப்படிங்கிற தகவல் நம்ம மூலமாக தான் அதிரடிப்படைக்கு போகணும். ஒருவேளை அதற்கு முன்பாகவே அவங்க தகவல் எடுத்துட்டாலும் கூட அந்த தகவல் அவங்களுடைய கவனத்துக்கு போகிறதுக்கு முன்னே நமக்கும் வந்துடணும். ஏன்னா வீரப்பனுக்கும் இந்த காட்டுப்பகுதி முழுக்க முழுக்க புதுசு. இந்த காட்டுப்பகுதிக்கு வீரப்பன் கூட ஏற்கனவே வந்ததில்லை. அதை வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம இந்த தகவலை முன்கூட்டியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நாலு பேர் கொண்ட இந்த டீம் காட்டுக்குள்ளே எப்படி போகணும், யாரை சந்திக்கணும், எந்த மாதிரியான தகவல் தொடர்புகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பெரிய வகுப்பு எடுக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் கொடுக்குறாரு. இவங்க நாலு பேருக்கும் நாலு விதமான கோடு வேர்டில் ஒரு பேர் கொடுக்குறாரு. இந்த நாலு பேர் கொண்ட டீம் எப்படி இந்த காட்டுப்பகுதிக்கு போகணும், அங்கிருந்த இன்ஃபார்மர்களை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தாமரைக்கண்ணன் வகுப்பு எடுக்கிறாரு. குறிப்பாக கோவை மாவட்ட காட்டுப்பகுதியை ஒட்டி இருக்கிற அந்த மலை கிராமங்களில் இருக்கிற நபர்களை நீங்கள் போய் சந்திங்க. ஒருத்தரை ஒரு முறை சந்திச்சிங்கன்னா அவங்களுடைய அடுத்த சந்திப்பு அந்த இடத்துல இருக்கவே கூடாது. அவங்க வெளியில் பொருள் வாங்க ஊருக்கு வர்ற இடத்துலையோ அல்லது ஆடு மாடு மேய்க்க காட்டுக்கு போகிற இடத்துலையோ வேற இடத்துல சந்திங்க. அந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை சந்திக்கக்கூடாது. ஏன்னா அப்படி சந்திச்சிங்கன்னா வெளியில் இருக்கிற ஆளுகளுக்கு அந்த தகவல் தெரிஞ்சிடும். குறிப்பாக எந்த நபரை நீங்கள் சந்தித்தாலும் ஒரே ஒரு முறை தான் அவங்க வீட்டில் சந்திக்கணும். அதுக்கு பிறகு உங்களுடைய தொடர்புகள் எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்கணும். அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுடைய நம்பிக்கைக்கு இவன் வீரப்பனை பற்றி உண்மையான தகவல் சொல்லுவான் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சால் அவங்களுக்கு ஒரு செல்ஃபோன் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுக்கு ஐயாயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் எவ்வளோ பணம் வேணும்னாலும் நீங்கள் கொடுங்க. ஆனால் வீரப்பன் அந்த காட்டுப்பகுதிக்கு வந்தான்னா அந்த தகவல் முதல்ல நமக்கு தான் வரணும். நம்ம மூலம் தான் எஸ்டிஎஃப்க்கு போகணும். நமக்கு முன்னே எஸ்டிஎஃப்க்கு போயிடக்கூடாது. தமிழ்நாடு அதிரடிப்படை, கர்நாடக அதிரடிப்படை ரெண்டு போலீஸுக்குமே இந்த காட்டுப்பகுதி புதுசு. அவங்களால உடனடியாக இந்த இடத்துல வந்து ஒரு தொடர்பு எடுத்துட முடியாது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அந்த தொடர்பை முதல்ல நம்ம எடுத்துடணும். நம்ம மூலம்தான் எந்த தகவலாக இருந்தாலும் எஸ்டிஎஃப்க்கு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சந்திக்கிற ஆளுகளை பற்றி முழு விவரங்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து எனக்கு தனியாக நீங்கள் லெட்டர் கொடுத்துருங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஒரு நிக் நேம் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு நபர் இன்னொரு நபரோட தொடர்பு இருக்கிறத தெரிஞ்சிடக்கூடாது. உங்களுக்குள்ள எல்லைகளை பிரிச்சுக்குங்க. நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நம்ப நபருக்கும் ஒரு அடையாள பெயர் வச்சுட்டு அந்த பெயரினுடைய அடிப்படையில் முதல்ல உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் இவங்களை பற்றிய தகவல்களை சொல்லி அங்கே இருக்கிற உங்களுடைய நம்பிக்கைக்கு உகந்த எந்த இடத்திலும் பிரச்சனை வராதுங்கிற தெரிஞ்ச ஒரு நபருடைய ஃபோன் நம்பரை கொடுத்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ரெண்டு நம்பருமே ஒருவேளை கிடைக்கலனா, ஏன்னா அந்த காலகட்டங்களில் செல்ஃபோன் நெட்வொர்க் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே சீராக கிடைக்காது. ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான அந்த சூழல் இருந்ததுனால உங்கள் செல்ஃபோன் நம்பரில் ஒருவேளை அவங்களால தொடர்பு கொள்ள முடியலன்னா அடுத்ததாக அவங்களுடைய பெயரை அடையாளமாக சொல்லி உங்கள் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளர் அல்லது ஆய்வாளருடைய நம்பரை கொடுத்து அவங்க மூலமாக உங்களுக்கு அந்த தகவல் வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. அதுலேயும் சிரமம் இருக்கும் அப்படின்னா நேராக என்னுடைய ஃபோன் நம்பரையும் என்னுடைய ஆஃபீஸ் ஃபோன் நம்பரையும் எழுதி கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஆப்ரேஷன் முடிவு வரைக்கும் நான் வெளியில் எங்கேயும் போக மாட்டேன். எந்த நேரத்தில் புது நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணாலும் அதை நான் அட்டன் பண்ணிக்குவேன். அந்த அளவுக்கு நான் சின்சியராக வாட்ச் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நான் அந்த ஃபோனை அட்டன் பண்ண முடியலன்னா நம்ம பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அந்த ஃபோனை அட்டன் பண்ணி அதுக்கான பதிலை பதிவு பண்ணி எனக்கு சொல்லுவார். அதனால் இந்த நெட்வொர்க் நம்ம ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக சரியான முறையில் கொண்டு போகணும், அதுக்கான வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருக்குமே ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா பணத்தை பிரித்து கொடுக்குறாரு. அந்த காலகட்டத்தில் ஒரு சப் இன்ஸ்பெக்டருடைய மாத சம்பளமே ஆறாயிரத்தி இரநூறுவா தான். அப்படி இருக்கும்போது இவங்க நாலு பேருக்குமே பத்து பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து உங்களுக்குள்ள ஏரியாவை பிரிச்சுக்கங்க அப்படிங்கிறாரு. அப்போ வின்சென்ட் மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதியை நான் கண்காணிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷனுடைய எஸ்ஐயாக இருந்த வினோத் இவருடைய பேட்ச்மெண்ட்டு, நெருங்கிய நண்பர். இந்த அடிப்படையில் இந்த காட்டுப்பகுதியை வின்சென்ட் தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் அந்த காட்டுப்பகுதியை தேர்ந்தெடுத்ததில் இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வின்சென்ட் மூணாறு பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். இவருடைய முன்னோர்கள் மூணாறு பகுதியில் பிறந்து வளர்ந்து வசித்தவங்க. அங்கே இவங்களுக்கு உறவினர்கள்லாம் இருக்காங்க. அதனால தடையில்லாமல் மலையாளம் பேசக்கூடியவர். அது ஒரு கூடுதல் தகுதியை பார்த்த தாமரைக்கண்ணன் இவர் அந்த பகுதிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. மதுக்கரை காவல் நிலையத்துக்கு போன வின்சென்ட் ஆய்வாளர் வினோத்தோட பேசி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள், அங்கே இருக்கிற காவல்துறையினுடைய தொடர்பாளர்கள், எந்த ஊர் எங்கே இருக்குது அப்படிங்கிற அடிப்படை தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு கேரள மாநில எல்லையில் கோவையினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய புதுப்பதி, சின்னாம்பதி, நடுப்பதி, செம்மந்திமலை இந்த மாதிரியான ஊர்களுக்கெல்லாம் போகிறாரு. அங்கே புது புது தொடர்பாளர்களை உருவாக்குறாரு. அப்படி அவர் தொடர்பாளர்களை உருவாக்கிட்டு போன வகையில் கேரள மாநில எல்லைக்குள்ள சொந்த விவசாய நிலம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே குடியிருக்கிற ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு நபரை பார்க்குறாரு. இந்த ஐயப்பன் முழு நேர சரக்கு பார்ட்டி. உடனே அவருக்கு காவல் நிலையத்திலேயே ஒரு ஒன் எயிட்டி எம்எல் கட்டி கொண்டு வாங்கி கொடுத்து சரக்கு போட வைக்கிறாரு. எப்பவுமே தண்ணி அடிக்கிறவனுக்கு போலீஸ்காரங்க கையில் சரக்கு வாங்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கௌரவம் உள்ள ஒரு செயலாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஐயப்பனும் வின்சென்ட்டுக்கு தேவையான தகவல் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்றாரு. வீரப்பன் கண்டிப்பாக உங்களுடைய காட்டுப்பகுதிக்கு ஏதாவது ஒரு சூழல் வருவான். நீ உன்னுடைய காட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா காட்டுப்பகுதிக்கும் போ. அங்கே வீரப்பன் குழுவோ மற்ற யாராவது புது குழுக்களுடைய நடமாட்டம் இருந்ததுன்னா அந்த செய்திகளை உடனடியாக எனக்கு சொல்லு. கண்டிப்பாக வீரப்பன் உன்னை பார்த்தா உணவுப் பொருள் வேணும்னு தான் சொல்லுவார், வேறு எதுவும் கேட்க மாட்டார். என்ன பொருள் வேணுனாலும் நீ அதை வாங்கி கொடு, அதை பற்றி நீ பயப்பட வேணாம். அந்த தகவலை மட்டும் எனக்கு அடுத்த நாள் காலையில் சொல்லிடு. நேராக நீ ஃபோன் பண்ணி எனக்கு சொல்ல முடிஞ்சால் பாரு, இல்லைன்னா மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து எஸ்ஐ வின்சென்ட்டை பார்க்கணும்னு சொல்லு. மதுக்கரை காவல் நிலையத்துக்கு வந்து அங்கே எஸ்ஐ வினோத்தை பாரு. அவரை பார்த்துட்டு என்ன சந்திக்கணுங்கிறத மட்டும் சொல்லு. அடுத்த கட்டத்தை வினோத் பார்த்துக்குவார். ஒருவேளை ரெண்டு பேரும் நாங்கள் இல்லை, எங்களுடைய நெட்வொர்க் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நேராக அங்கே இருக்கிற இன்னொரு ரைட்டருடைய பேரை சொல்லி அவரை பார்த்து அவர் மூலமாக நீ எஸ்பிகிட்ட பேசு, அவர் உனக்கு எல்லா வேண்டியும் எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்பாங்க. இதை தவிர நீ வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம், உனக்கு எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பாதுகாப்பு தர்றேன் அப்படிங்கிறத எல்லாமே சொல்லி அவரை ஒரு முக்கியமான சோர்ஸாக அந்த இடத்துல உருவாக்கி வச்சுட்டு அடுத்தடுத்த பகுதிகள் இருட்டுப்பள்ளம், காருண்யா பல்கலைக்கழகம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாமே வின்சென்ட் தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூழலில் மருதமலை காட்டுப்பகுதியில் தங்கியிருந்த வீரப்பன் குழு அங்கே மிகப்பெரிய நெருக்கதலையும் அதிரடிப்படையினுடைய தீவிரமான தாக்குதலையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வருது. உடனடியாக அங்கிருந்து மீண்டும் பாரப்பட்டி காட்டுப்பகுதிக்கு வீரப்பன் குழு போகிறாங்க. பாரப்பட்டி ஊருக்கு வடக்கு பக்கம் இருந்த ஒரு இடத்துல தங்கி இருந்துட்டு இருந்த நேரத்தில் இந்த நேரத்தில் வீரப்பனோட இருந்த தோழர்கள் தங்கிட்ட இருந்த செல்போன் மூலமாக வெளியுலக தொடர்புக்கு வர்றாங்க. இந்த டவர் நெட்வொர்க் எல்லாம் அதிரடிப்படை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. பாரதியார் பல்கலைக்கழகம் மருதமலை பகுதியில் இருக்கிற செல்போன் டவருக்கு இவங்களுடைய நெட்வொர்க் வருதுன்னு தெரிஞ்சோடனே அந்த பகுதியில் கூடுதலான படைகளை கொண்டு வந்து இறக்குறாங்க. இந்திய எல்லை காவல் படையும் ஒரு பெரிய படையோடு அங்கே உள்ளே வந்துகிட்டு இருக்குது. ஹெலிகாப்டர் மூலமாகவும் தேடுதல் வேட்டை நடக்குது. இந்த சூழலில் அந்த ஊருக்கு சுப்பிரமணியம், ஐயப்பன் அப்படிங்கிற ரெண்டு தலைமை காவலர்கள் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊரில் போய் ஒரு நாள் இரவு தங்கி விசாரித்ததில் வீரப்பன் குழு ஊருக்கு வடக்கு பக்கம்தான் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கிறாங்க. தகவல் அதிரடிப்படைக்கு வருது.
பாரப்பட்டி மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கிட்டத்தட்ட அறுநூறுலேருந்து எழுநூறு பேர் கொண்ட ஒரு டீம் முன்னேறி போகுது. இந்த சூழலில் வீரப்பன் குழு அங்கிருந்து உணவுப் பொருள் உள்ளிட்ட எதையுமே எடுக்க முடியாமல் அங்கிருந்து மீண்டும் பாரப்பட்டியை கடந்து கேரள மாநில எல்லை வழியாக மலபார் சிமெண்ட் ஆலைக்கு பக்கத்தில் போய் தங்குறாங்க. அங்கிருந்து மேற்கு பக்கம் கேரளா காட்டுக்குள்ளே புகுந்து பில்லூர் அணைக்கு வர்றதுக்கான வழியை தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கான சரியான வழி தெரியல. இந்த இடத்துல ஒரு பெரிய பின்னடைவு என்ன பார்த்தீங்கன்னா, sathiyamangalam, பர்கூர், மாதேஸ்வரன் மலை காடுகள் இருக்கிற மாதிரி உயரமான அடர்ந்த மரங்கள் இல்லாமல் மரங்கள் குறைவாகவும் புல் அதிகமாக இருக்கிற காட்டுப்பகுதியாக இது இருக்குது. இது வீரப்பன் குழுவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இதை அதிரடிப்படையும் இந்திய எல்லை காவல் படையும் தங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கிறாங்க. மரங்கள் இல்லாத காட்டுப்பகுதியில் ஹெலிகாப்டர் மூலமாக தேடுதல் வேட்டை நடத்துறது, கீழே தகவலை வாங்குறது, வீரப்பன் குழுவை துரத்துறது, இந்த பகுதியிலேயே அவங்கள கைது பண்ணுறது அல்லது சுட்டுக் கொல்றது நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறனால மீண்டும் மீண்டும் கூடுதலான ஃபோர்ஸ் அங்கே கொண்டாந்து இறக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபோர்ஸிலிருந்து தப்பிச்சு வீரப்பன் தென்பகுதிக்கு ஓடிட்டு இருந்த அந்த நேரத்தில் உணவுப் பொருள், உடைகள் எல்லாமே விட்டுறாங்க. சேத்துக்குடி கோவிந்தன் கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயும், சந்திரகவுடா கிட்ட ஒரு எழுபத்தி நாலு லட்சம் ரூபாயும் பணம் இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி கிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருக்குது. இந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை தூக்கிட்டு போகிறதே எனக்கு ஒரு பெரிய சிரமமாக இருக்கிறதுனால கிருஷ்ணமூர்த்தி அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வீரப்பனை தவிர மீதி ஒன்பது பேருக்கும் ஆளுக்கு மூணு லட்ச ரூபாயா பிரித்து கொடுத்துட்றாரு. இவர் ஒரு மூணு லட்ச ரூபாயை வச்சுக்கிறாரு. இந்த காலகட்டத்திலேயே வீரப்பன் குழுவுக்கும் தோழர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. பணம் வர்றதுக்கு முன்னால ஒரு ஒத்த கருத்தோடு இருந்த இந்த பதினோரு பேர் கொண்ட இந்த குழுவுக்குள்ள இப்ப கருத்து வேறுபாடு வருது. தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் மாறன் உள்ளிட்ட எல்லாருமே சிறையில் இருக்கிற நம்ம தோழர்களை முதல்ல வெளியில் எடுக்கணும், அதுக்கான வேலையை செய்யணும், அவங்க வந்தால் தான் காட்டுக்குள்ள நம்மளோட நின்று போராடுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் வீரப்பன் அதை ஏற்றுக்கல. உங்க ஆளுங்க பல பேர் நான் பார்த்துட்டேன், பத்து நாள் கூட இந்த காட்டுக்குள்ளே தங்க மாட்டானுங்க, வந்தால் வந்த வேகத்தில் ஓடிடுவாங்க, போலீஸை பார்த்தாலே துப்பாக்கி போட்டுட்டு தலைதறிக்க ஓடுறாங்க, பணம் இருந்தால் போதும், எவ்வளோ வாகனம் வேணாலும் நம்ம கூப்பிட்டுக்கலாம், பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. இல்லை, கொள்கை தான் முக்கியம், கொள்கை பிடிப்புள்ள ஆளுங்க மட்டும்தான் நம்மளோட நிற்பாங்க, பணத்துக்காக வர்ற எல்லாமே எந்த சூழ்நிலையில் வேணாலும் திசை மாறி போயிடுவாங்க, அது தவறு அப்படின்னு தோழர்கள் சொல்கிறாங்க. இந்த முரண்பாடு இவங்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசலை உருவாக்கிட்டு வருது. இந்த நேரத்திலேயே அமைப்பை சேர்ந்த தோழர்களுக்குள்ளும் ஒரு சிக்கல் வருது. இந்த தோழர்கள் எல்லாமே ஜெயங்கொண்டம், அரியலூர், கடலூர் மாவட்ட காட்டுப்பகுதியில் முந்திரி தோப்புல பயிற்சி எடுத்து வாழ்ந்தவங்க. அந்த பகுதியில் சைக்கிளில் வெளியில் போய் தொடர்பு எடுத்துக்கிட்டு என்ன அடுத்த கட்ட வேலைகளை செய்யலாம், அமைப்பை எப்படி கொண்டு வரலாங்கிறத பற்றி ஆலோசனை நடத்திக்கிட்டு இருந்தவங்க. இந்த மாதிரியான காட்டுப்பகுதியை அவங்க பார்த்ததில்ல. அதே மாதிரி அங்கிருந்த கியூ பிரான்ச் போலீஸார் ஆயுதம் இல்லாமல் தான் அவங்களை கைது பண்ணுவாங்க, துரத்திட்டு வருவாங்க, பிரச்சனை கொடுப்பாங்க. ஆனால் இங்கிருந்த போலீஸார் ஆயுதத்தோடு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே தோழர்களுக்குள்ள ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துது. இந்த நேரத்தில் தோழர்களோட இருந்த மதி என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, இவர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், விடுதலை புலிகளிடம் பயிற்சி எடுத்தவர். இவர் என்ன ஒரு கருத்து சொல்றாருன்னா, எவ்வளவுதான் பணம் காசு இருந்தாலும் நம்ம பணம் கொடுத்து ஆயுதம் வாங்குறது ஒரு போராளிக்கு அழகு இல்லை. இவ்வளவு போலீஸ் வர்றாங்க, இவ்வளவு இராணுவ வீரர்கள் வர்றாங்க, யாரோ நாலு பேர் அடிப்போம், ஒரு பத்து துப்பாக்கி தூக்குவோம், போலீஸை அடித்து துப்பாக்கி எடுக்கிறதா நமக்கு அழகு, ஒரு வீரனுக்கு அடையாளம் அப்படிங்கிறத சொல்றாரு. இது வீரப்பனுக்கும் உடன்பாடு இல்லை, தோழர்களுக்கும் உடன்பாடு இல்லை. நிச்சயமா போலீஸை அடித்து நம்ம ஆயுதம் எடுப்போமா, அதுக்கு பிறகு எந்த மாதிரியான தாக்குதல் இருக்கும்? ஏற்கனவே ராஜகுமார் விவகாரத்துல நம்ம அளவுக்கு அதிகமாக விளையாண்டதுனாலதான் இவ்வளவு பின்விளைவுகள் வந்திருக்கு. இனி கொஞ்சம் அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற முடிவுல இவங்க தோழர்களும் வீரப்பன் குழுவும் இருக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணமூர்த்தி அடிச்சு ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கிற முடிவுலயே இருக்காரு. வாய்ப்பு கிடைச்சா போலீஸ் மேலையும் இராணுவத்து மேலையும் தாக்குதல் நடத்தவும் அவர் தயாரா இருக்காரு. அதனால இவரை எப்படியாவது அமைதியா கொண்டு போகணுங்கிற முடிவுல தான் ரெண்டு டீமும் முயற்சி பண்றாங்க. இதுக்கிடையிலேயே இன்னொரு பெரிய பிரச்சனை வருது. தமிழ்நாடு விடுதலை படை அமைப்பை சேர்ந்த தோழர்கள் எல்லாருமே கியூ பிரான்ச் போலீசார், மற்றபடி உளவுத்துறை போலீசாருடைய கண்காணிப்பில் இருந்தவங்க. அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, அவங்க எப்படியெல்லாம் கைது பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. பல செய்திகளையும் கேள்விப்பட்டிருந்தாங்க. ஆனால் அதிரடிப்படை போலீசார் எப்படியெல்லாம் வருவாங்க, எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்துவாங்க, கையில் கிடைச்சவங்களை எந்த மாதிரியான சித்திரவதையெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி வீரப்பனோடு சேர்ந்ததுக்கு பிறகுதான் இவங்க ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு அச்சமான மனநிலை உருவாக்கியிருக்கு, ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு. அதை விடவும் இவங்களுக்கு இன்னொரு பெரிய சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணமூர்த்தி பல யுத்தங்களை நேரில் பார்த்தவர். இலங்கை அரசினுடைய இராணுவம் எப்படி தாக்குதல் நடத்தும், புலிகள் எப்படியெல்லாம் ஒரு முகாமை தாக்கி அழிக்கிறதுக்கு போவாங்க, அப்போ எதிர்த்தாக்குதல் எப்படி இருக்கும், கடற்படையினுடைய செல் எப்படி வரும், விமானப்படையினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், போருக்கு போனவங்க எந்த மாதிரியான நெருக்குதலுக்கு உள்ளானாங்க, எப்படியெல்லாம் சுற்றி வளைத்து தாக்கப்பட்டாங்க, பக்கத்தில் நின்று போராடின புலிகள் எப்படியெல்லாம் வீரச்சாவடைஞ்சாங்க, அவங்க எப்படியெல்லாம் உயிரிழந்தாங்க, தாக்குதல் எவ்வளோ மோசமாக இருக்கும், எப்படி ஓடணும் அப்படிங்கிற கதைகளை இந்த நேரத்தில் தோழர்கிட்ட சொல்கிறாரு. ஏற்கனவே பயத்தில் என்ன செய்யறது, எங்கே போகிறது, எப்படி சாவோம், எப்படி சிக்குவோம் அப்படின்னு தெரியாத இந்த தோழர்களுக்கு இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற மதி சொன்ன கதை இன்னும் வயிற்றுல புளிய கரைக்குது. கண்டிப்பாக செம்மந்தி மலை காட்டில் இருந்தால் நமக்கு சங்கு தான், இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போக முடியாது அப்படிங்கிற மனநிலைக்கு தோழர்கள் வந்துடுறாங்க. இந்த காடே வேணாம், சந்தனக்காடு வேணாம், செம்மந்தி மலை காடு வேணாம், முந்திரி காட்டுக்கே போயிடுவோம், அங்கே இருக்க ஏதாவது கூழோ கொஞ்சம் கஞ்சியை குடிச்சு நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இங்கே சாகக்கூடாதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. விடுதலை புலிகள் அமைப்பு எப்படி போர் புரிந்தது, எப்படி சண்டை நடந்தது, எப்படி வீரர்கள் இறந்தாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை சொல்லி சொல்லியே மனதளவில் தமிழ்நாடு விடுதலை படை வீரர்கள் தோழர்கள் எல்லாத்தையும் ஒரு குழப்பத்துக்கு உருவாக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு டீம் முந்திரி காட்டுக்கு போலாங்குது, ஒரு டீம் நமக்கு இனிமேல் போராட்ட வாழ்க்கையே வேணாம், வேற அரசியலுக்கு போயிடலாம், ஊரில் போகிறது ஏதாவது கூலி வேலை செஞ்சோட பொழைச்சிக்கலாம், இந்த காடு வேணாங்குது. இன்னொரு பக்கம் போலீஸுடைய நெருக்குதல், இராணுவத்தினுடைய தாக்குதல், ஹெலிகாப்டர் சுற்றி வளைக்குது. இப்படி உட்கார்றதுக்கும் யோசிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லாமல் வீரப்பன் குழு செம்மந்தி மலைக்காட்டினுடைய மேற்கு பகுதிக்கு போகிறாங்க. மலபார் சிமெண்ட் ஆலைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல மாலை நேரத்தில் தங்குறாங்க. இந்த வழியாக யாராவது வந்தாங்கன்னா அவங்க மூலமாக நம்ம வெளியுலக தொடர்பெடுத்து இந்த காட்டை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. கிட்டத்தட்ட வீரப்பன் குழுவில் அந்த நேரத்தில் பதினோரு பேர் இருக்காங்க. இந்த பதினோரு பேரில் பதினோரு விதமான கருத்துக்களோடு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் ஒரு நாள் இரவு ஒன்பது மணிக்கு கேரள காட்டுப்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டு காட்டுப்பகுதிக்கு ஒரு நபர் நடந்து வந்துட்டு இருக்காரு. அந்த சத்தம் வீரப்பன் குழுவுக்கு கேட்குது. எல்லாரையும் அந்த இடத்துல உட்கார வச்சு சேத்துக்குழி கோவிந்தன் மட்டும் கொஞ்சம் முன்னால் போய் அந்த இடத்த பார்க்குறாரு. அந்த நபர் ஒரு பள்ளத்து வழியாக நடந்து வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வீரப்பனும் அந்த இடத்துக்கு போறாரு. மேற்கு பக்கம் இருந்து யாரோ ரெண்டு மூணு பேர் அந்த வழியா வர்றது மாதிரி சத்தம் கேட்குது. ஒரு ஆள் ஏதோ மலையாளத்துல பேசிட்டு வர்றாரு. இன்னொருத்தர் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வர்றாரு. இந்த ரெண்டு பேருக்கு இடையில இன்னொரு பொம்பளையினுடைய ஒரு பேச்சு சத்தமும் சிரிப்பு சத்தமும் கேட்குது. யாரோ ஒரு மூணு நாலு பேர் வர்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சேத்துக்குழி கோவிந்தன் இருந்த இடத்துல இருந்து ஒரு முப்பது நாற்பது அடி தூரத்துல காட்டுப்பகுதியா நடந்து போறது ஒரே ஒரு ஆள் தான் போறாரு. பின்னால வந்த ஆள்லாம் யாரு அப்படின்னு இவங்க வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தனும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்கும்போது பின்னால யாரும் வரல. ஒரு ஆள் கேள்வி கேட்டது, ஒரு ஆள் பதில் சொன்னது, பின்னால் ஒரு பொம்பளை சிரிச்சது எல்லாமே இந்த ஒரு நபர் தான் அந்த வேலைகளை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காரு. வீரப்பன் அந்த இடத்துலயே சொல்றாரு, நான் என்னுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்ததில்ல. கேரளாக்காரங்க எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஆளுங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் அனுபவிச்சும் பார்த்துருக்கேன். அதுல இவன் பிரச்சனையிலையும் பிரச்சனைக்குரிய ஆளா இருக்கான். மூணு பேர் மாதிரியான ஒரு தோற்றம் கொண்ட ஒரு நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இவன் இருக்கான், இவன் நம்ம பின்தொடர்ந்து போகக்கூடாது, அது நமக்கு பெரிய ஆபத்தா முடியும் அப்படிங்கிறாரு. இதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மேலே வந்து இந்த செய்தி சொல்றாங்க. தோழர்கள் தங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சூழல்ல ரெண்டு நாளாக சாப்பிட்டு பசியில் இருக்கான். இப்போ ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக இந்த நபரை போய் பார்த்து இவர்கிட்ட உணவுப் பொருள் வாங்கிட்டு மீண்டும் இங்கிருந்து நம்ம sathiyamangalam காடுக்கு போகிறதுக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கறதுக்கு மட்டும் இவரை பயன்படுத்திக்குவோம். இவர் மூலமாக அல்லது இவருக்கு தெரிஞ்சவர் மூலமாக நம்ம இங்கிருந்து போயிடலாம், இந்த இடத்துல இருக்கிறது நமக்கு ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை. வீரப்பனும் அந்த நபர் போன பாதை வழியாக போய் அவரை பார்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு அச்சம், இந்த நபர் ஆபத்தானவன் அப்படின்ட்டு. வீரப்பன் நினைச்ச மாதிரி தான் நடந்தது. இந்த நபர் வின்சென்ட் உருவாக்கி வச்சிருந்த ஐயப்பன் அப்படிங்கிற உளவாளி தான். இந்த நபரை தேடி அவரை சந்திக்கிறதுக்காக வீரப்பனும் தமிழ்நாடு விடுதலை படை தோழர்களும் ஐயப்பனுடைய வீட்டுக்கு போறாங்க. ஐயப்பனை சந்திச்சாங்களா? ஐயப்பன் மூலமா வீரப்பன் குழு எப்படிப்பட்ட ஒரு நெருக்குதலை சந்திக்குது? அந்த நெருக்குதலிருந்து மீண்டும் வீரப்பன் எப்படி தப்பிக்கிறாரு? sathiyamangalam காட்டுக்கு எப்படி வர்றாரு? தமிழ்நாடு விடுதலை படை வீரப்பன் குழுவிலிருந்து பிரிஞ்சு போச்சா, போகலையா, தொடர்ந்து நிற்குதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான பதிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.